இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து மேற்கு தமிழ்நாடு, குறிப்பாக கோயம்புத்தூரை திமுக தீவிரமாக நோக்கி செயல்பட்டு வருகிறது. பாரம்பரியமாக அதிமுக கோட்டையாகவும் பாஜக வளர்ச்சி தளமாகவும் கருதப்படும் கொங்கு மண்டலத்தில் கடந்த சில மாதங்களாக திமுக முக்கிய அரசியல் முதலீடுகளை மேற்கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மாநிலம் முழுவதும் வெற்றி பெற்றாலும் மேற்கு பகுதியில் எதிர்பார்த்த பலன் கிடைக்காததால் இந்த முறை சாதி சமநிலை, சமூக நலத்திட்டங்கள் மற்றும் அரசியல் அடையாளங்கள் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் புதிய உத்தியை திமுக முன்னெடுத்து வருகிறது. நாயுடு மற்றும் கவுண்டர் சமூகங்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட அரசியல் நியமனங்கள், உதயநிதி ஸ்டாலினின் பங்கேற்புகள், செந்தில் பாலாஜியின் கோவை அரசியல் நகர்வுகள் ஆகியவை அதற்கான சாட்சிகளாக பார்க்கப்படுகின்றன. அதே நேரத்தில் பெண்கள், பழங்குடியினர், அருந்ததியினர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு கொண்டு வரப்பட்ட நலத்திட்டங்கள் வாக்கு ஆதரவை பெருக்கும் வகையில் அமைந்துள்ளன. குறிப்பாக ரூபாய் ஆயிரம் பெண்கள் உதவித்தொகை மற்றும் உள்ஒதுக்கீடு தொடர்பான அரசியல் மாற்றங்கள் மேற்கு பகுதியில் திமுகவுக்கு சாதகமாக மாறி வருவதாக அரசியல் ஆர்வலர்கள் கூறி வருகிறார்கள். இதன் மூலம் ஒரு காலத்தில் திமுக பலவீனமாக இருந்த கொங்கு மண்டலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு கட்சி மீண்டும் வலுவான தளத்தை உருவாக்க முயற்சி செய்து வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.